Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நினைத்து பார்க்கும் நேரம் இது. ஆதார வசனம் 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 18வது வசனம். தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம். தேவ கிருபை பெற்றவர்களே, கர்த்தர் தாவீது ராஜாவை சுற்றிலும் இருந்த அவனுடைய எல்லா சத்துருக்களுக்கும் அவனை நீங்களாக்கி இளைப்பாற பண்ணின போது தாவீது தீர்க்கதரிசியான நாத்தான் பார்த்து, கேதுரு மரங்களால் செய்யப்பட்ட வீட்டிலே நான் வாசம் பண்ணும்போது தேவனுடைய பெட்டி திரைகளின் நடுவே வாசமாயிருக்கிறதே என்றார். அன்று ராத்திரியிலே கர்த்தருடைய வார்த்தை தீர்க்கதரிசியான நாத்தானுக்கு உண்டாகி கர்த்தர் சொல்லுகிறார், இப்போதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்று தாவீதுக்கு சொல்லு. உனக்கு பின்பு உன் கர்ப்ப பிறப்பாகி உன் சந்ததியை எழும்ப பண்ணி அவன் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன். அவன் என் நாமத்திற்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுவான். அவன் ராஜ்ய பாரத்தின் சிங்காசனத்தை என்றென்றைக்கு நிலைக்க பண்ணுவேன் என்று சொல் என்றார். இன்னும் சாலமோன் பிறக்கவில்லை. பிறக்கும் முன்பே அவன் செய்ய போகிறதை சொன்னார். ஆடுகளின் பின்னே நடந்த அவனை தாவீதை ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து தாவீதை கொண்டு போன எவ்விடத்தில் அவனோடு இருந்து அவன் சத்துருக்களை எல்லாம் அவனுக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை அவனுக்கு உண்டாக்கினார். ஆகையால் தாவீது இவற்றையெல்லாம் நினைவு கூர்ந்து, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம் என்று கேட்கிறான். ஆதியோடு அந்தமாக தனது காலங்களை நினைத்து நன்றி செலுத்துகிறான். அதே போல நாமும் நமக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து இன்று வரை நாம் அவரிடம் பெற்ற நன்மைகளை, நம்மை நடத்தி வந்த பாதைகள், நம்மை தப்புவித்த தருணங்கள், நாம் செய்த தவறுகளிலிருந்து, பிசாசு கொண்டு வந்த தடைகளிலிருந்து, சூழ்நிலைகளால் வந்த தொந்தரவுகளிலிருந்து, அத்தனையிலுமிருந்து நம்மை தப்புவித்து நடத்தி வந்தாரே. நாம் இதற்கு என்ன செய்வோம்? நம்மை நினைத்ததற்கும் காத்ததற்கும் உயர்த்தி வைத்ததற்கும் நாம் எம்மாத்திரம்? வருஷத்தின் நிறைவு நாளாகி இன்று நாம் இதை நினைக்க வேண்டும். முழு மனதோடு நன்றி சொல்ல வேண்டும். சங்கீதங்களை இன்பமாக பாடினவன், தீர்க்க தரிசனம் உரைத்தவன் தாவீது, தேவனுக்காக வைராக்கியம் கொண்டவன், ராஜ அபிஷேகம் பெற்றவனே அப்படி சொல்வான் என்றால், இவ்வளவு தாழ்மையை காண்பிப்பான் என்றால் நாம் எம்மாத்திரம்? பேதுருவும் இப்படித்தான் தனது நிரூபங்களில் நாம் ஒன்றுமில்லை என்றும் நம்மை தமது மகிமையின் ராஜ்யத்தின் மக்களாக ஏற்றுக்கொண்டார் என்றால் நாம் எம்மாத்திரம் என்கிறார். சிதறுண்ட ஆடுகளைப் போல இருந்தீர்கள், இப்பொழுதோ உங்கள் ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமானவரிடத்தில் திருப்பப்பட்டிருக்கிறீர்கள், அதாவது கொண்டு வந்து விடப்பட்டிருக்கிறீர்கள். 1 பேதுரு 2:25 சொல்லுகிறான். அப்போ நாம் எம்மாத்திரம் நினைத்து பாருங்கள். சாதாரண மீனவன் பேதுரு, இவனை கொண்டு கர்த்தர் செய்த காரியங்கள் என்னில் அடங்காதவை.
பவுல் புதிய ஏற்பாட்டில் முக்கால் பகுதி எழுதியவன், நன்கு வேதத்தில் தேறினவன். அவன் சொல்கிறான், பாவியிலே பிரதான பாவி நான், கர்த்தர் என் மேல் இரக்கம் வைத்ததால் இதையெல்லாம் செய்ய முடிந்தது என்கிறார். மக்களே, நம் பலம் ஒன்றுமில்லை, பராக்கிரமம் ஒன்றுமில்லை, அவருடைய ஆவியினாலே எல்லாம் ஆயிற்று. நம்முடைய பக்தி வைராக்கியத்தை நினைத்து பாருங்கள். அவரை தேடின காலங்களும் உண்டு, நேரமில்லை என்று சொன்ன நேரங்களும் உண்டு, ஜெபித்த காலங்களும் உண்டு, விரக்தியாக விட்டுவிட்ட காலங்களும் உண்டு. ஆனால் இதையெல்லாம் அவர் கணக்கில் எடுத்தாரா? கண்மணிபோல் காத்தாரே, போஷித்தாரே, விடுவித்தாரே, தப்புவித்தாரே. இவைகளை இன்று நாம் நினைப்போமாக. ரூத்தின் சரித்திரம்தான் நம்முடைய சரித்திரம். இந்த தேவன் வேண்டுமென்று வயதான மாமியோடு வந்தவள், அவளுக்கு வேறு என்ன தகுதி இருக்கிறது? நெகட்டிவ் ஃபேக்டர்ஸ் வேண்டுமானால் இருக்கின்றன. அவள் விதவை, யூதர்களால் அருவருக்கப்பட்ட தேசத்தின் மகள், வெறுக்கப்பட்ட புறஜாதியால். கர்த்தர் தனது பிறப்பின் அட்டவணையில் அவளை சேர்க்கவில்லையா? இவள் போவாசிடம் பார்த்து கேட்கிறாள், நான் அந்நிய தேசத்தாளாயிருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே உம்முடைய கண்களில் தயவு கிடைத்தது என்கிறார். ரூத் 2:10. கேட்டீரா? அப்படித்தான் நாமும் கேட்க வேண்டும். இதுதாங்க நம்முடைய இன்றைய கேள்வி. தாழ்மையும் நன்றியும் தெரிவிக்கும் வாக்கியங்கள். தூங்காமல் உறங்காமல் நம்மை தனது கண்மணி போல் காத்து வருகிறாரே, நாம் எம்மாத்திரமுங்க. பிரியமானவர்களே, ஒவ்வொன்றாய் தோண்டி தோண்டி நன்றி செலுத்துங்க. தகுதியில்லாத நம்மை ரட்சித்து மகிமைப்படுத்தி வருகிறார் என்றால் ஒரே ஒரு காரணம்தான் இருக்க முடியும். அது அவருடைய அளவற்ற அன்பு, மன உருக்கம். இதற்கு ஈடாய் நாம் எதையும் கொடுத்து விட முடியாது. தாவீது சொன்னது போல இந்த ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு உங்களை தொழுது கொள்வதல்லாமல் வேறு என்ன செய்ய முடியும் என்று கேட்டது போல நாமும் இதைத்தான் செய்ய வேண்டும். முடிந்தால் ஒரு நேர உணவை தவிர்த்து ஒரு உபவாசம் போட்டு நன்றி பலி மாத்திரம் செலுத்துங்க. உங்களை திடப்படுத்தி, இது என்ன, இதிலும் பெரிதான வேலை காண்பாய், யோவான் 1:50 என்று உங்களை உற்சாகப்படுத்தி, மேன்மைப்படுத்தி, ஆனந்தப்படுத்தி, குஷிப்படுத்தி புதிய ஆண்டிற்குள் அவரே கரம் பிடித்து அழைத்து செல்வார். எனக்காகவும் இந்த ஊழியத்திற்காகவும் நீங்கள் இவ்வளவு காலம் ஜெபித்து வந்த உங்களை இருகரம் கூப்பி மனதார நன்றி செலுத்துகிறேன். இப்படி நாம் ஒருவருக்கொருவர் தேற்றி ஒருவர் ஒருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்வோமாக. தினமும் இயேசு நிகழ்ச்சி உள்ளோர் யாவரும் நாம் ஒரே குடும்பத்தினர், ஒரு மனதோடு ஸ்தோத்திரம் செய்வோம். புதிய ஆண்டில் சந்திப்போம். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த செய்தியின் மூலம் எங்கள் உள்ளங்களையெல்லாம் இணைத்தமைக்கு ஸ்தோத்திரம். 12 மாதங்கள் கொடுத்த வாக்குகளை நாங்கள் நினைக்கிறோம். நீர் அதை நினைவில் வைத்து அப்படியே அதை செய்து கொண்டிருக்கிறீரே, அதற்கு ஸ்தோத்திரம். இந்த பங்காளர் குடும்பம் விரிவாகட்டும், விரிவாகட்டும், உலகம் முழுசும் விரிவாகட்டும்.
இன்னும் உம்மை கிட்டி சேரட்டும். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களினாலும் நீர் எங்களை நிரப்புவீராக. எங்களை உற்சாகப்படுத்தி புத்தாண்டிற்குள் உம்முடைய கரம் பிடித்து எங்களை அழைத்து செல்வீராக. மகிமை உமக்கே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, அமேன். இன்றைய சிந்தனைக்கு நன்றியுள்ள இருதயமே ஆசீர்வாதங்களின் திறவுகோல் கண்டோம். ஆமேன், அல்லேலூயா.